எங்கள் வீட்டுக்காரோட தான் வந்திருக்கிறேன் இந்த ஊழியத்துக்கு. இப்போ நாங்கள் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா காலைல 7 மணிக்கு கிளம்புனோம். இங்கே இவ்வளோ நேரம் ஆச்சு நாங்கள் வந்து உங்களை பார்க்கறதுக்கு.
ஆ, நீ வா, நீ வா.
இங்கே நீங்கள் இயேசுவை பற்றி இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு இயேசு கிறிஸ்து என்ன அற்புதம் செஞ்சாருன்னு நான் சொல்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் நிறைய செஞ்சிருக்கிறாரு. நிறைய நாங்கள் பலவீனப்பட்ட போதெல்லாம் கூட எங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்துருக்காரு.
இப்படியே நின்று இவங்களை கவர் பண்ண அப்படியே சுற்றி இங்கே.
எங்கள் பையனை ரொம்ப சிக்கானா, எங்கள் பெரிய பையன் தான், டெங்கு காய்ச்சல பழைக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. அதுலேருந்து கர்த்தர் அவனுக்கு ஜீவனை கொடுத்தாரு. நாங்கள் எல்லாருமே கொரோனால பாதிக்கப்பட்டு ஜிஹெச்ல இருந்தோம். அப்போவும் எங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தாரு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல ஒரு பெரிய கடன் பிரச்சனை. அது எப்படின்னா ஒரு 15 வருஷம் கடன் பிரச்சனை. ஒரு 15 லட்ச ரூபாயில நாங்க மாட்டிக்கிட்டோம். அதாவது பர்சனல் லோனுன்னு சொல்லுவாங்க. அது வந்து 1 லட்ச ரூபாயில ஆரம்பிச்சு அப்படியே இன்க்ரீஸ் ஆகி வருஷம் வருஷம் ஒரு 2-3 வருஷம் கட்டுவோம். மறுபடியும் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக என்ன பண்ணுவோம், மறுபடியும் கொஞ்சம் லோன் வாங்குவோம். அதே மாதிரி வாங்கி வாங்கி 3 லட்ச ரூபாயில இருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகி ஒரு 10 லட்சம் 15 லட்சம் 10 லட்சம் கிட்ட வந்துருச்சு லோனு. இந்த லோன் அடைக்கிறதுக்காக வீட்டுல இருந்த நகை எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் போட்டு அது ஒரு 5 லட்ச ரூபாய் நகையை வேற 5 லட்ச ரூபாய்க்கு அடமானம் போட்டு நாங்க நகையும் மீட்க முடியல, அதுக்கு வட்டியும் கட்ட முடியல, லோனும் கட்ட முடியல, அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஃபீஸும் கட்ட முடியல, வாங்குற சம்பளம் இஎம்ஐக்கே எங்களுக்கு போயிடுச்சு லோன் கட்டுறதுக்கு. என்ன இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போன வருஷம் 2024ல ரொம்ப எங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு மே மாசம். ஏன்னா பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும் அடுத்த வருஷத்துக்கு. அப்ப என்ன பண்றது அப்படின்னு எங்க வீட்டுக்காருக்கு என்ன சொன்னாருன்னா, நான் மறுபடியும் என்ன பண்றேன், இந்த லோனை கட்டின வரைக்கும் போதும், மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் புது லோனா போட்டுக்கலாம், மறுபடியும் கட்டலாம் அப்படின்னு. அப்ப எனக்கும் இதையே நம்ம பண்ணிட்டே இருக்கிறோமே, இது லோன் அதிகமாயினே இருக்குது, கட்டுறோம் மறுபடியும் லோன் வாங்குறோம், கட்டுறோம் லோன் தான் அதிகமாகிட்டே இருக்கு, நம்ம இதை ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணோம். அப்ப நான் ஜெபம் பண்ண ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா நீங்க ஏதாச்சும் ஒரு வழி காட்டுங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே கிடையாது, உதவி செய்யறதுக்கு எங்களுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். பைபிள்ல ஒரு அம்மா வந்து அவங்க கிட்ட எண்ணெயும் மாவும் இருக்கும், அதை ஊழியக்காரர்கிட்ட கொண்டு வருவாங்க, அதை அவர் ஆசீர்வதிப்பாரு. அதை ஆசீர்வதிச்சா பாத்தீங்கன்னா அந்த அம்மா அதை வித்து கடனை எல்லாம் அடைப்பாங்க. அந்த கதையை நான் சின்னதுல இருந்து படிச்சிருக்கேன், அது எனக்கு ஞாபகம் வந்தது. அப்போ என்கிட்ட என்ன இருக்குது, இதுக்கு சோர்ஸ் ஏதாச்சும் ஒண்ணு வேணும்ல, சோர்ஸ் கடன் அடைக்க. அப்போ என்கிட்ட ஜுவல்ஸ் கொஞ்சம் இருந்தது, கொஞ்சம் அடமானத்துல இருந்தது, கொஞ்சம் என்கிட்ட நகையா இருந்தது. அப்போ நான் வந்து பேங்க்ல இருக்கிற நகையை மீட்கணும்னா ஒரு 5 லட்ச ரூபா வெளியே போய் நான் யார்கிட்ட கடன் வாங்கணும். கடன் வாங்கி தான் நான் பேங்க்ல இருக்கிற நகையை மீட்கணும். அப்போ மீட்கும் போது நான் மறுபடியும் இன்னொருத்தர்கிட்ட இப்ப 5 லட்ச ரூபா கடன் வாங்கினா நான் அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மறுபடியும் யோசிச்சுனே இருந்தேன். அப்போ நான் இவருக்கு எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், நம்ம கிட்ட கொஞ்சம் நகை இருக்குதுல்ல, அந்த நகையை கொண்டு போய் நம்ம எங்க வாங்கணுமோ அந்த கடையில வித்துடலாம். நம்ம வந்து மறுபடியும் வச்சோம்னா அதை மீட்கணும், வட்டி கட்டணும், அவ்வளவு காசு வராது அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லி. ஆனா ரொம்ப மனசு கஷ்டத்தோட தான் நாங்க போய் அந்த வேலையை பண்ணோம். ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா சேர்த்து வச்ச நகை அதெல்லாம்.
அப்போ நாங்க டி நகர்ல போய் ஒரு வாரமா 10 நாளா அலைஞ்சு எந்தெந்த கடையில வாங்கினோமோ எல்லா நகையும் வித்து செக்கா வாங்கிட்டு வந்துனே இருக்கிறோம். செக் வாங்கிட்டு வந்து மறுபடியும் அதை பேங்க்ல போட்டு அது கேஷ் ஆக்கி மறுபடியும் பேங்க்ல வச்சு அந்த நகையை மீட்டு இதே மாதிரி எங்க கிட்ட இருக்கிற எல்லா நகையும் நாங்க என்ன பண்ணோம், சேல் பண்ணிட்டோம், வித்துட்டோம். தாலி சரடுல இருந்து கூட நான் வித்துட்டேன். வித்துட்டு எங்க கடன் எப்படி, அதாவது என்கிட்ட அவ்வளவு நகை இவ்வளவு அமௌண்ட்டுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. கர்த்தர் தான் அந்த நகையை எனக்கு பெருக்க செஞ்சாரு. நாங்க யார்கிட்டயுமே கடனே வாங்கல. அந்த 15 லட்ச ரூபாய் கடன் அடைக்கிறது நான் யார்கிட்டயும் கடன் வாங்கல. எனக்கு நகை கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, நாங்க யார்கிட்டயுமே நான் கேட்கல. எங்க நகையை கர்த்தர் நல்லா ஆசீர்வதிச்சு பெருக செஞ்சாரு. நாங்க எல்லாத்தையுமே சேல் பண்ணி எங்க கடன் 15 வருஷமா இருந்த கடன் பிரச்சனை வந்து நாங்க வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா கடனே அடைஞ்சிச்சு. ஆனா ஒரு மனசு கஷ்டம், ஐயோ எல்லா நகையும் வித்துட்டுமே ஒண்ணுமே வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எந்த டென்ஷனும் இல்ல எங்களுக்கு. இப்ப கடன் பிரச்சனை இல்ல, எதுவும் இல்ல. கர்த்தருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனாலும் மனசுக்குள்ள இன்னும் ஒண்ணுமே வாங்கலையே, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன மே மாசம் வித்தோம், இந்த மே மாசத்துல விலை இவ்வளவு இருக்குது, ஒரு நகை கூட வாங்க முடியல. நான் போன வருஷம் மே மாசம் நகையெல்லாம் சேல் பண்ணேன். இந்த வருஷம் நான் விபிஎஸ் கிளாஸ் எடுக்கும் போதே ஒரு 1.5 பவுன்ல போய் செயின் வாங்க ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சாரு. அப்புறம் போன மாசம் பாத்தீங்கன்னா என் மே மாசம் கல்யாண நாள் வந்தது. ஒருத்தர் என்கிட்ட அரை சவரன் கொடுத்து நீ போய் கம்மல் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த மாசம் 2 வாட்டி போய் 2 செயின் எடுத்துன்னு வர நகை எடுக்க கர்த்தர் உதவி செஞ்சாரு. ஒரு வருஷமா எனக்கு எதுவுமே நடக்கிற மாதிரியே தெரியல. ஆனா ஆண்டவர் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ஒரு வருஷம் மே மாசத்துக்கு பாத்தீங்கன்னா நல்ல எனக்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. இது எங்க ஞானத்தினாலயோ எங்க பலத்தினாலயோ இதெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. ஆண்டவர் மட்டும் ஒருத்தர் கூட இல்லை இதெல்லாம் நம்ம செய்யவே முடியாது. ஆனா கர்த்தர் எங்க கூட இருந்து எங்களை வழி காட்டினாரு, எங்களை கைட் பண்ணாரு. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ஆலோசனை. இங்க இருக்கிற பாஸ்டர்ஸ், இங்க இருக்கிற பிரதர், அவர்கிட்ட நாங்க போய் கேட்போம், எங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. அவங்க எங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவர்கிட்ட எங்களுக்காக அட்வைஸ் பண்ணாங்க, இதை பண்ணுங்க நல்லது அப்படின்னு சொல்லி. கர்த்தர் பாருங்க, அவரை நம்பினா ஒருபோதும் நம்ம வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். அது கடன் பிரச்சனைன்னு இல்லை, வியாதியா இருந்தாலும் சரி, வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட வாங்க. கண்டிப்பா அவரால செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் ரொம்ப நல்லவர், உங்க எல்லாரையும் ரொம்ப நேசிக்கிறார். அவர்கிட்ட வாங்க, உங்க பிரச்சனையை சொல்லுங்க, அவர் கண்டிப்பா விடுதலை செய்வார்.
உங்க எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ண போறோம்.